Hi friends, welcome to D M Rainbows Kitchen. நாம் இன்னைக்கு நல்ல டேஸ்டியான காரசாரமான சைவ சுக்கா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம் மட்டும் இல்லாமல் வெரைட்டி ரைஸ் கூட சேர்த்து சாப்பிடவும் அசத்தலான டேஸ்ட்டில் இருக்கும். ஈஸியாக சிம்பிளான ஸ்டெப்பில் இந்த சுக்காவை பத்தே நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவு வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அந்த தண்ணியில் ஒரு கப் அளவு மீல் மேக்கரை சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இந்த மீல் மேக்கர் ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ சுக்காக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயிலுக்கு பதிலாக நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மல்லி விதை, இது கூடவே ரெண்டு பிரியாணி இலை. காரத்துக்காக நான் இன்றைக்கி ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் பிடிக்கும்னா அஞ்சுலேருந்து ஏழு மிளகாய் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு தான் நல்ல ஒரு ஃப்ளேவர் தரும். நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு இன்ச் அளவுள்ள ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் நல்லாவே ஊறி வந்தாச்சு. இப்போ கைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் தண்ணியை பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு அடிக்கனமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நாலு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுக்கா ரொம்ப கிரேவி போல் ஆகிடும். மீடியம் சைஸில் ஒன்றுலேருந்து ரெண்டு தக்காளி சேர்த்திங்கனாவே சரியாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது போல் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல மீல் மேக்கரை இது கூடவே சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் மட்டும் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சிட்டிகை சேர்த்திங்கனாவே போதும். இப்போ நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. நாம் இந்த சுக்காக்கு எந்த மசாலாவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலா விழுதை இது கூடவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. உப்பு காரம் சரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்டியான கமகமனு வாசனையோட சைவ சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி நல்லா ட்ரையாக சுக்கா போல் பண்ணியிருக்கேன். இதுக்கு பதிலாக உங்களுக்கு கிரேவி போல் வேணும்னு தோணுச்சுன்னா ஒரு தக்காளிக்கு பதிலாக நாலுலேருந்து அஞ்சு தக்காளி சேர்த்துட்டு வதக்கிட்டு செய்யுங்க. கிரேவி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிஎம் ரெயின்போஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.